வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி பொரியல். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முள்ளங்கியை பேனில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதை பச்சை தண்ணியாகவும் இது பண்ணிக்கலாம், இல்லாட்டி சுடு தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு வேகட்டும். வாங்க அதுக்குள்ளேயே நம்ம மசாலாவுக்கு எல்லாம் தேவையானதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி ரெண்டு, தேங்காய் வந்து துருவுனதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மிக்சியில் வந்துட்டு அரைச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், முள்ளங்கி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லாவே வெந்துருச்சு முள்ளங்கி. நம்ம இது மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடலப்பருப்பு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க.
அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாலாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ முள்ளங்கி வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்க போவையில் கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கி வைக்கோங்க. இவ்வளோ நேரம் எதிர் எதிர்பார்த்துட்டு இருந்த முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.